மிகக் குறுகிய காலமே வாழ்ந்தாலும் கணிதத்துறைக்கு அள்ள அள்ள குறையாத அறிவு பொக்கிஷத்தை வாரி வழங்கியவர் கணித மேதை சீனிவாச ராமானுஜன். அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை படித்தால் இப்படி ஒரு மனிதரா என ஆச்சரியக்குறி எழாமல் இருக்காது. சர்வதேச அளவில் இன்றும் ராமானுஜனுக்கு பேரும் புகழும் உள்ளது. அவர் வாழ்க்கை முழுக்க சவால் நிறைத்ததாகவே இருந்தது. குழந்தைகள் இவரின் வாழ்க்கை வரலாற்றினை வாசித்தால் பல வழிகளில் உற்சாகம் கொள்வார்கள். இத்தகைய கணித மேதை ராமானுஜன் பிறந்த டிசம்பர் இருபத்திரண்டு ஐ இந்திய கணித தினமாக ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறோம். வாழ்வினை மேம்படுத்தவே கணிதம் என்பதை உணர வைக்க ஒரு நாள், ராமானுஜத்தின் புகழையும் அவர் கண்டுபிடிப்புகளையும் எல்லோரிடமும் கொண்டு செல்ல ஒரு நாள், அதிவேகமாக முன்னேறும் உலகில் கணிதம் எவ்வளவு அடிப்படையானது என்று அழுத்திச் சொல்ல ஒரு நாள். இந்த நோக்கங்களில் கணித தினம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஆகச்சிறந்த ஆளுமைகளுடன் தான் வாழ்ந்த காலகட்டத்தில் எத்தனை போராட்டங்களுக்கு மத்தியில் சாதித்தனர் என்பதை அறியும்போது குழந்தைகளுக்கு உத்வேகம் பிறக்கும். அதேபோல அவர்கள் வாழ்ந்த காலத்தில் சக ஆய்வாளர்கள், மாணவர்கள் என்னவானார்கள், எங்கே தொலைந்தார்கள் என்ற கேள்வி எழும்போதுதான் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்கிற அக்கறை உண்டாகும். ராமானுஜன் பற்றி வாசிக்கும்போது அவரின் அர்ப்பணிப்பினை வியக்காமல் இருக்க முடியாது. கல்லூரி மாணவர்களின் புத்தகமான பிளேன் ஏ பதினொன்று வயதில் வாசிக்கத் தொடங்குகிறார். ஒன்றரை ஆண்டுகளில் கரைத்து குடித்து விடுகிறார். வயதுக்கு மீறிய தலைப்பு என்றாலும் ஆர்வமும் விடாப்பிடி குணமும் மேதையாக உருவெடுக்க அவருக்கு அடித்தளமிட்டன. எந்நேரமும் கணிதம் என இருந்ததால் மட்டுமே அவரால் இவ்வளவு சிந்திக்கவும் சாதிக்கவும் முடிந்தது. அவருக்கு கணிதம் நமக்கு என்ன என ஒவ்வொரு குழந்தையும் தேடிக் கண்டுபிடிக்க வேண்டும். கணிதம் என்றால் புதிர்களுக்கு விடை காண்பது என்பதிலிருந்து முதலில் அகல வேண்டும். கணிதம் என்றாலே கசப்பு என்கிற பொதுப்புத்தியை அகற்றிட இந்திய கணித தினத்தினை மட்டுமல்ல, கணிதம் சார்ந்த பல்வேறு தினங்களைக் கொண்டாடுவது அவசியமாகிறது. ஏதோ ஒரு நிகழ்வு கணிதத்தை குழந்தைகளுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தினால் அதுவே வெற்றி. கணிதம் பற்றி பேசுவதற்கு குழந்தைகளுக்கு எந்த மேடையும் இருப்பதில்லை. இந்திய கணிதம் என்றால் ராமானுஜன் என்ற ஆளுமை மட்டுமே பொதுச் சமூகத்தின் மனத்தில் பதிந்துள்ளது. இன்னும் கணித ஆளுமைகள் பலர் சாதனைகள் பல புரிந்துள்ளனர். அவர்களையும் இந்த நாளில் நினைவுகூர்வது அவசியம். தேவையேற்படின் கல்வி நிறுவனங்கள் அவர்களுக்காக பிரத்யேக நிகழ்ச்சிகள் கூட ஏற்பாடு செய்யலாம். ஆளுமைகளின் பெயரால் ஆய்வகங்கள், மையங்கள், அரங்கங்கள் அமைக்கலாம். கணிதக் கல்வியை எல்லோரிடமும் எடுத்துச் செல்வது அவசியமாகிறது. கணிதம் எத்தனை இனிமையானது என்பதை குழந்தைகளுக்கு மட்டுமல்ல அனைவரிடமும் எடுத்துச் சொல்ல வேண்டும்.